சோறு மிஞ்சின சோறில் தண்ணியை ஊற்றுனீங்க, காலையில் நீராகாரம் மணக்கும். அரிசி மாவையும் உளுந்து மாவையும் ஆட்டி மூடி வச்சிங்க, காலையில் இட்லி மாவு புளிக்குது. மாடு தோட்டத்தில் சாணி போட்டு போகுது, நாலு நாளில் மண்ணாயிடுது, நிலமாயிடுது. எல்லாம் யார் செய்கிறா? நுண்ணுயிர் செய்யுது, பாக்டீரியா செய்யுது, கண்ணுக்கு தெரியாத செய்யுது. அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களை பெருக்கணும். நுண்ணுயிர்கள்லாம் அழிச்சாங்க, இப்போ நுண்ணுயிர்களை பெருக்கணும். நுண்ணுயிர்களை பெருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? கழிவுகளை பூமியில் சேர்க்கணும். அப்போ மூணே மூணு தான். ஒன்று, agriculture is harvesting the solar energy. சூரிய ஆற்றலை நம்ம உணவாக மாற்றுறோம். ரெண்டாவது என்ன பண்ணுறோம்னா, ரீசைக்கிளிங் the waste. எதெல்லாம் கழிவாக வருதோ அதெல்லாம் மறுபடியும் கம்போஸ்டாக மாற்றி மண்ணு கூட சேர்க்குறோம். மூணாவது என்ன செய்கிறோம்? ஃபீடிங் தி பாக்டீரியா, நுண்ணுயிர்களுக்கு சாப்பாடு போடுறோம். இந்த மூணை மட்டும் ஒழுங்காக செஞ்சோம்னா எங்கேயா இருந்தாலும் எதையாக இருந்தாலும் உற்பத்தி பண்ணலாம்.